நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் வழமை போல் இன்றும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாகவே துறை சார்ந்து வளர்ந்தவர்கள் அந்த துறை தொடர்பிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள் இவற்றினூடாக எங்களுக்கு பின்னிருக்கின்ற சந்ததியினரை ஒரு ஆரோக்கியமான பாதையில் இட்டுச் செல்லுகின்ற அறிவுரைகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்கிற நிகழ்ச்சியாக இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் இன்றும் கூட ஒரு பிரமுகரை அழைத்து வந்திருக்கின்றோம். பொதுவாகவே மனித வாழ்வியல் இரண்டு தளங்களில் நகர்த்தப்படுகின்றது. இந்த இரண்டு தளங்களில் பிரதான பங்கு வகிப்பது சமயம் என்று சொல்லலாம். இந்த ஆன்மீகத்தின்பால் இருக்கக்கூடிய ஈடுபாடு மனிதர்களிடம் மக்களிடம் அதிகமாக வேறுண்டுமாக இருந்தால் ஒரு நல்ல பண்பாடு மிக்க சமூகத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம், உருவாக்கி கொண்டோம். ஆனால் இன்றைய சூழலில் இந்த சம்பவங்கள் எல்லாம் கேள்விக்கிடமாகவே இருக்கின்றது. ஒரு காலம் கடந்து வருகின்ற பொழுது நாங்கள் எவற்றை எதிர்கால சந்ததிக்கு கொடுக்கப் போகிறோம் என்ற கேள்வி எழுகின்றது. பொதுவாக பார்க்கலாம், மொழியையும் இன அடையாளங்களையும் ஒரு இனம் விளக்கமாக இருந்தால் அந்த இனம் சமூக நீரோட்டத்திலிருந்து மறைந்து போகும் என்று சொல்வார்கள். இதற்கு பல இனங்களுடைய வரலாறுகள் உதாரணமாக இருக்கும். இந்த சூழலில்தான் நாங்கள் இந்து பண்பாட்டை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இதை அப்படியே தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் எந்த தளங்களில் கவனம் செலுத்த வேண்டும்? இப்படியான பல கேள்விகளோடு நாங்கள் இன்றைய பிரமுகரை சந்திக்கப் போகிறோம். அதற்கு முன்பதாக இவரை பற்றி ஒரு முன்னோட்டம் ஒன்றை நாங்கள் பார்த்துவிட்டு தொடர்ந்து இணைந்து கொள்வோம். சைவ புலவர் கமலநாதன் 1971ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 29ஆம் திகதி கார்த்திகேசன் செல்லம்மா தம்பதியினருக்கு வரணி மாசேரியில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை யாழ் வரணி வடக்கு சைவப்பிரகாசா வித்தியாசாலையில் கற்றுக்கொண்ட இவர் இடைநிலை கல்வியை வரணி மத்திய கல்லூரியிலும் அதே கல்லூரியில் உயர்நிலை கல்வியையும் கற்றுக்கொண்டார். 1997ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வரலாற்று சிறப்பு கலைமானி பட்டத்தினையும் பெற்றுக்கொண்ட இவர் சைவ புலவர், சைவ சித்தாந்த பண்டிதர் என்ற பட்டங்களை 1992ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டார். பத்தனை ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியில் வரலாற்றுத்துறை விரிவுரையாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். சொற்பொழிவுகள், வானொலி வர்ணனைகள், தர்மாசிரியர், வரலாற்று ஆய்வாளர், வில்லிசை கலைஞர், நாடக கலைஞர் என்று பல தளங்களில் தன்னுடைய சேவைகளை ஆற்றி வருகின்றார் சைவ புலவர். வரணியின் மரபுரிமைகள் பாகம் 1 என்ற நூலை 2003ஆம் ஆண்டு எழுதியிருக்கின்றார். ஐரோப்பிய வரலாற்று குறிப்புகள் என்ற நூலையும் எழுதி சமயம் தொடர்பான கட்டுரைகள் என்று பல தளங்களில் தன்னுடைய எழுத்து முயற்சிகளை செய்து வருகின்றார்.
சமூகத்தில் அறநெறி ஆன்மீகம் இணைந்த கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்தலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுவிடலாம் என்று மனம் திறக்கின்றார் இன்றைய பிரமுகர் சைவப்புலவர் கார்த்திகேசன் கமலநாதன். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் உங்களை இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாங்கள் இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்தவர்களை அழைத்து வந்து பேசி அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது வழமை. அதுபோல் இன்று ஒரு வரலாற்றுத் துறையில் பட்டத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் இந்து நாகரிகத்துறை தொடர்பாக அல்லது இந்து சமயம் தொடர்பாக பல்வேறு ஈடுபாட்டை காட்டி வருகிறீர்கள். இந்த சமயத்திலே நாங்கள் பார்க்கலாம், பொதுவாக இந்த சமயத்திலே இளைஞர்கள் சமய ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இன்று உங்களை மாறி கேட்கப் போகிறோம். ஆரம்ப காலத்தில் இருந்த இளைஞர்கள் இன்று முதியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வயது முதிர்ந்தவர்களுடைய சமய ஈடுபாடு இன்றைய தளத்தில் எப்படி இருக்கின்றது?
இன்றைய நிலையிலே நாங்கள் நோக்குகின்ற போது வயது முதிர்ந்தவர்கள் எங்களுடைய சமயத்திலே சொல்லுவார்கள், ஒரு படிமுறையான ஒரு ஒழுங்கு நமது சமயத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். அப்போ அந்தந்த பருவத்திலே அவர் அனுபவிக்க வேண்டியவற்றை அனுபவித்து அடுத்த தளத்துக்கு மாறுகின்றார். அவை முதிய நிலையிலே வருகின்ற போது ஆத்மீக சிந்தனை தான் கூடுதலாக வர வேண்டும் என்பது உண்மை. இன்றைய நிலையிலும் அந்த முதியவர்களிடம் ஆன்மீக சிந்தனை இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் அவர்கள் இளம் தலைமுறையினர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற ஒரு நிலையையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆயினும் முன்னைய காலத்தைப் போல இந்த முதியவர்கள் தற்போது காட்டுகின்ற அந்த வழிகாட்டல் என்பது போதுமா என்பது ஒரு கேள்விக்குரியதாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு நிலைமை. ஏனென்றால் இப்போ என்னை பொறுத்தவரை கூட நான் இந்த ஆன்மீக சிந்தனையிலே இவற்றிலே ஊறி திளைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய அப்பப்பா அவர்கள், அமரர் சின்னக்குட்டி பூசாரியார் அவர்கள், அதே போல் அம்மப்பா அவர்கள், அமரர் ஆறுமுகம் அவர்கள், இவர்கள் இரண்டு பேரும் நல்ல புராணிகர்களாக இருந்தார்கள், நல்ல அனுபவசாலிகளாக இருந்தார்கள். அவர்கள் சிறிய வயதிலேயே எங்களை இந்த ஆன்மீக துறைகளிலே நாட்டம் காட்டினார்கள். தீய வழியிலே போகாமல் நல்ல வழியிலே ஈடுபட வேண்டும் என்பதிலே மிகுந்த ஊக்கப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, புதிய புதிய விடயங்களை எவ்வாறு தேடி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே அவர்கள் வழிகாட்டினார்கள். அவர்கள் உழைத்து வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு உறுதியை எங்களுக்கு மனதிலே ஏற்படுத்தினார்கள். வேர்வை சிந்தி உழைக்க வேண்டும், உழைப்பதுதான் அந்த கஷ்டப்பட்டு உழைப்பதுதான் எங்களுக்கு மிஞ்சும் என்ற கருத்தும், தீய வழியிலே பொருளை ஈட்டக்கூடாது என்ற விடயங்களில் எல்லாம் அவர்கள் நிறைய எங்களுக்கு அட்வைஸ் சொன்னார்கள். அந்த அதே போல் அந்த ஒரு வழிகாட்டல் என்பது இப்போது பூரணமாக இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாதாக இருக்கிறது. ஏதோ எங்களுக்கு எப்படி என்றாலும் நடக்கட்டுக்கும் நடக்கிறத நாங்கள் பார்ப்போம் என்று இருக்கின்ற ஒரு மனநிலை இன்றைக்கு முதியவர்களிடம் இருக்கிறது என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதனாலே இப்போ உதாரணமாக முந்தைய காலங்களிலே ஊரிலே ஒரு ஒற்றுமை இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் முதியவர்கள் சொல்லை கேட்பார்கள். இப்போது அப்படியான தன்மை இளந்தலைமுறையினிடம் கிடையாது. அப்போ எங்களுக்கு தெரிகிறது அந்த கட்டுக்கோப்புகள் குலைந்து போய்விட்டன என்பது. அப்போ முந்தி இப்போ அப்பப்பா அவர்கள் அல்லது அம்மப்பாவோ யாரோ சொன்னால் நாங்கள் சொல்ல தட்ட மாட்டோம், எங்களுக்கு ஒரு பயம் வரும். இப்போது அந்த நிலை இளந்தலைமுறையிடம் இல்லை. அப்போ அந்த இடைவெளி அதிகரித்து போய்விட்டது. இது இன்றைய சமூக ரீதியான பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து கொள்வோம். அதே நேரம் இதை இன்னும் நல்ல தெளிவாக சொல்வதென்றால், முதியவர்கள் தங்களுடைய அந்த பொறுப்பை சரியாக உணரவில்லை என்று நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம்.
நிச்சயமாக முதுமையும் சமயமும் என்று பார்த்தால் முதுமை காலத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், இதனால் சமய ஈடுபாட்டை அவர்கள் அது இது புறம் இறந்துவிட்டு போகட்டும் என்ற மனப்பக்குவத்துடன் அல்லது மனப்பாங்குடன் இருக்கின்றார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. இது இப்படி இருக்க இன்னொரு விடயத்தை நாங்கள் அவதானித்து பார்க்கலாம். பொதுவாகவே ஆலயங்கள் என்பது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஆன்மா லயிக்கின்ற இடம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த இடத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, மனம் அமைதியடைய வேண்டும் என்று தான் ஆலயங்களை அந்த நேரத்தில் வயல் சார்ந்தும் கடல் சார்ந்தும் கட்டினார்கள். ஏன்னா அதற்குரிய சூழல், ஆலயம் அமைந்திருக்கிற சூழல் தான் மனித மனங்களை அமைதிப்படுத்தும். ஆகவே இப்படியாக பெரிய ஆலயங்களை எடுத்து பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு வகையில் வயலும் வயல் சார்ந்த பிரதேசமாக அந்த இடங்களில் இருக்கும், அல்லது கடலும் கடல் சார்ந்த பிரதேசம் ஆகிய இடங்களில் பிரபல்யமான ஆலயங்கள் இருக்கும். ஆனால் இப்படி பார்க்கிற பொழுது ஆலயங்களிலே தேரிழுத்தல் என்பது ஊரெல்லாம் ஒன்றாக சேர வேண்டும் என்பதற்காகவே அந்த காலத்திலிருந்தே அவர்கள் ஒரு வரன்முறையை கொண்டு வந்தார்கள். தனி ஒருவரால் தேர் இழுக்க முடியாது. ஆகவே ஊரில் இருக்கிற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வடம் பிடித்து இழுத்தால் அந்த ஊருடைய ஒற்றுமை அந்த தேரிழுப்பிலே தெரியும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு தேரிழுக்கின்ற வடம் பிடிப்பதிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த நிலை இப்படி தொடர்ந்தால் எதிர்காலத்தில் மின்சார தேர்கள் தான் ஓட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோமே என்ற பயம் ஒருவரிடம் இருக்கிறது. இந்த நிலை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையில் நீங்கள் சொல்கின்ற விஷயம் ஒரு முக்கியமானது. இன்றைக்கு எங்களோட ஆலயங்களிலே நாங்கள் நன்கு அவதானித்தால் இந்த பரார்த்தம் என்பது குறைந்து கொண்டு போகிறது. உண்மையிலே ஒரு ஆன்மார்த்த கிரியை, பரார்த்த கிரியை என்று ரெண்டு கிரியை இருக்கிறது. ஆன்மார்த்த கிரியை நாங்கள் சிவபூஜை செய்தல் மற்றும் எங்களுடைய பிதிர் சம்பந்தமான சடங்குகள் செய்கின்றவையெல்லாம் எங்களுடைய ஆத்மாவுக்காக. ஆனால் ஆலயத்தை பொறுத்தவரை ஆலயம் பரார்த்தமானது. ஆலயத்தில் செய்யப்படுகின்ற பூஜைகள் எல்லாம் இந்துக்களுக்காக மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற எல்லாருக்கும் ஜெயமம் உண்டாக வேண்டும், நன்மை உண்டாக வேண்டும். உலகத்தின் நன்மைக்காக செய்தது. அங்கே பௌத்தரண்டோ அல்ல கிறிஸ்தவரண்டோ அல்ல இஸ்லாம் அண்டோ அல்லது ஆப்பிரிக்காவோ அமெரிக்காக்காரரோ என்றெல்லாம் பார்ப்பது கிடையாது. அது எங்களுடைய சமயத்திலே இருக்கின்ற ஒரு பரந்த நோக்கு. ஏண்டால் சர்வே சுக்கினோ பவந்து சர்வ மங்களானி பவந்து என்று தான் எங்களோட சமயம் சொல்கிறது. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்று தான் சொல்லுகிறது. அது எங்களுடைய சமயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பரந்த நோக்கு. அப்படி இருக்கிற போது நாங்கள் குறுகிய மனப்பான்மையோட எங்களோட ஆலயங்களிலே இப்படி சில விஷயங்களை செய்கின்றது எங்களுடைய அடிப்படையிலே ஒற்றுமையின்மையை காட்டுகின்ற ஒரு செயல். இதற்கு பெரிய புராணம் நல்ல சான்று. பெரிய புராணத்திலே நாங்கள் பார்த்தா தெரியும், அங்கே இறைவன் யாரையும் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. ஒரு மாலையிலே பல நிற மலர்கள் இருக்கிறது. அப்படி பல நிற மலர்கள் இருக்கிற போதுதான் மாலை அழகாக இருக்கிறது. அந்த மாலைக்குள்ளே எல்லா அந்த மலர்களையும் சேர்த்து இணைத்து வைத்திருப்பது உள்ளுக்குள்ளே ஓடுகின்ற அந்த வாழை நார், அது அன்பு. அப்போ எமது சமயத்திலே அந்த அன்பு தான் பெரிசு. அப்போ அன்பை மேலாக வைக்கின்ற போது இந்த பிரச்சனையை நாங்கள் பார்க்கிறோம். சில இடத்துல நீங்கள் சொன்னது போல தலப்பு வடம் பிடிக்கிறது இன்னார் தான் பிடிக்கலாம், என்ன அடிவடம் பிடித்தல் என்றால் இன்னார் தான். அதுக்குள்ளே இன்னொருவர் போனால் காலாலே மிரித்து விழுத்துகிறத சம்பவத்தை நான் நேரே பார்த்துருக்கிறேன். ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்கேன். அதுக்கு பிறகு அந்த தேர் இழுக்கிற இடத்துக்கே நான் போகாது நீங்கள் சொன்ன மாதிரி விலத்தி இருக்கிறேன். அப்போ ஒருவர் இழுத்தா தேர் இழுபட போவதில்லை, அது ஒரு ஊரொற்றுமை. அவை இயன்ற அளவுக்கும் நாங்கள் இந்த பரார்த்தத்தை பேணுவதை ஆலயத்திலே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் அது இணைய வேண்டும் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவே ஆலயத்திலே பொறுத்தவரை தூய்மை என்பது மிக முக்கியப்படுத்த வேண்டும். அதை நான் எப்போதும் முக்கியப்படுத்துவதுண்டு. தூய்மை இல்லாதவர்களுக்குத்தான் ஆலயத்திலே இடமில்லை. தூய்மை மிக முக்கியம். அடுத்த நிலையிலே எல்லோரும் ஒன்றுபட்டு செயற்படுவதுதான் இளந்தலைமுறையினருக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். பல குடும்பங்களிலே பார்த்தா தெரியும், இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது பல விஷயங்கள். அவர் அப்படி இவர் அப்படி என்று சொல்லி கடத்தி பல்வேறு பிரச்சனைகள் எங்களோட சமுதாயத்திலே மேலோங்கி அது கடைசியிலே பெரிய சண்டைகளிலே போய் முடிந்திருக்கிறது. ஆகவேதான் ஆலயத்தை பொறுத்தவரை ஒருவரை ஒருவர் புரிந்துணர்ந்து கொண்டு எனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு மனநிலையை நான் நினைச்சு பார்க்கணும். நான் அப்படி ஒதுக்கப்பட்டால் எனக்கு எப்படி இருக்கும் என்று நினைத்தால் மற்றவரை நாங்கள் அப்படி செய்ய முடியாது. ஆகவே எல்லோரும் ஒன்று சேர்ந்துதான் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் முன்பு இந்த திருவிழாக்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டன.
அதை நாங்கள் நன்கு உணர வேண்டும்.
சரி, நாங்கள் பார்க்கலாம் பொதுவாகவே எதற்காக இப்படியான திருவிழாக்கள் சடங்குகள் கொண்டு வரப்பட்டதோ அதனுடைய நோக்கத்தை இப்பொழுது நாங்கள் காண முடியாமல் இருக்கிறதாகவே இந்த நிலைமை மாற வேண்டும். அது எதற்காக உருவாக்கப்பட்டோ அந்த தன்மைக்கு நாங்கள் மீண்டும் அவற்றை கொண்டு வர வேண்டும். பொதுவாக பார்க்கலாம், இன்றைக்கு பொதுவாகவே பல பிரச்சனைகள் ஆலயங்களில் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு மனித மனங்களிடையே இருக்கக்கூடிய அன்பில்லாத தன்மையும் விட்டுக் கொடுப்பில்லாத தன்மையும் தான் அதற்கு அடிப்படை காரணம். இதை உணர்ந்த வள்ளுவர் அந்த நேரத்திலே சொல்லியிருக்கின்றார், அன்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம் என்று சொல்லி அற்புதமாக சொன்னார். அது அந்த நேரத்தில் இருந்த மக்களிடம் ஒரு நம்பிக்கை இருந்தது, அற கடவுள் இருக்கின்றார், அற கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு எல்லாமே மாறிக்கொண்டு வருகிற சூழலில் நாங்கள் அந்த நம்பிக்கை, பயபக்தி இவற்றை எல்லாமே நாங்கள் அந்த தளத்திலிருந்து விலகி இருக்கிறோம் என்ற ஒரு எண்ணம் தான் தோன்றுகின்றது. சரி, நாங்கள் ஆரம்ப காலத்தை பார்த்தால் உங்களுக்கும் தெரிந்திருக்கும், நாங்களும் சில விஷயங்களை கேட்டறிந்திருக்கிறோம் முதியவர்களிடம். ஆலயங்கள் என்றால் பூசை முடிந்த பிறகு இரவு நேரங்களிலே சொற்பொழிவுகளை வைப்பார்கள், புராண படங்களை ஓதுவார்கள், வில்லுப்பாட்டை வைப்பார்கள், சமயம் சம்பந்தமான கூத்துக்களை வைப்பார்கள். இப்படி பார்க்கிற பொழுது ஆலயம் என்பது ஒரு ஆன்மீக நாட்டமுடைய இடமாக, ஒரு வெளியாக இருந்தது. இன்றைக்கு எங்களுடைய எண்ணம், மனம், சிந்தனை எல்லாம் ஒரு படியிலிருந்து இன்னொரு தளத்துக்கு மாறி இருக்கிற வழியிலே நாங்கள் அதிகமான ஆலயங்களில் முடிவு திகதிகளில் அது முடிவு திருவிழாக்களிலே ஒரு இசை நிகழ்ச்சி வைத்து கும்மாளம் போட்டால்தான் அதனுடைய பெயர் நிலைக்கும் என்று பலர் எண்ணுகிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஆலயம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டுக்குள் வளர்ந்து வருகின்ற நாங்கள் அங்கே குத்துப்பாட்டையும் கும்மி அடித்தலையும் நாங்கள் உருவாக்கி இன்னும் அதை ஊக்குவிப்போமாக இருந்தால் அடுத்த சந்ததி ஆலயம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு தவறான நோக்கோடு ஆலயங்களை பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். இந்த நிலை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நல்ல ஒரு விஷயம் சொன்னீர்கள் தம்பி அவர்களே. இந்த ஆலயம் உண்மையிலே ஒரு கேளிக்கைக்கு உரிய இடம் அல்ல. முதலாவது நாங்கள் அதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பழைய காலத்திலே சொல்லுவார்கள், எங்களுடைய கண்ணுக்கு தெரியாமலே பல சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் வந்து அங்கே இருக்கிற விருட்சங்களுக்குள்ளே இவற்றுக்கு அமைதியான இடங்களிலிருந்து தியானம் தவம் செய்து கொண்டிருக்கிற இடம்தான் ஆலயம். அது மட்டுமல்ல, எத்தனையோ சஞ்சலங்கள் துன்பங்கள் குடும்பங்களிலே வருகின்ற போது, சமூகத்திலே வருகிற போது தங்களுக்கு ஒரு மனச்சாந்திக்காக பலர் ஆலயத்திலே வருவார்கள். அவர்களுடைய அந்த மன அலை குழப்பப்படுகிற ஒரு இடமாக ஆலயம் ஒரு நாளும் இருக்க முடியாது. ஆனால் நாங்கள் நினைத்தால் இதை செய்ய முடியாதென்றும் இல்லை. இப்போ உதாரணமாக நான் சொன்னால், என்னுடைய குரு அளவெட்டி அருட்கவி வினாசித்தம்பி புலவர், அவருடைய ஆலயத்திலே நாதஸ்வர கச்சேரியின் போது எந்த ஒரு சினிமா பாட்டும் படிக்க முடியாது. யாருமே நீங்கள் பார்க்கலாம். அது கானமுத்தி பஞ்சமுத்தியாக இருந்தால் என்ன, அல்லது எந்த ஒரு புகழ்பெற்ற நாதஸ்வர மேதையாக இருந்தால் என்ன, அங்கே யாரும் உபயோகாரர் வாசி என்று சொன்னாலும் அவர்கள் வாசிக்க மாட்டார்கள். அப்படி ஒரு பண்பாடு இருந்தது. அதே போல் எந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளும் அங்கே நடக்கிறது என்பது கிடையாது. எல்லாம் ஆத்மீகம் சம்பந்தமானது. அவர் சமாதி அடையும் வரை அதை நடாத்தி காட்டினார். இப்போதும் அது தொடர்ந்து அங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
ஏன் இப்படி மற்ற ஆலயங்கள் கொண்டு வர முடியாது என்று நான் அங்கே நின்று சிந்திப்பதுண்டு. அப்போ எங்களுக்கு கேளிக்கைக்கு வீட்டே இருக்கிறது, வீட்டிலே பாட்டு போடுகிறோம் அல்லது ஒரு சனசமூக நிலையத்திலே ஒன்று கூடிய இதெல்லாம் கேளிக்கை செய்கிறோம், அது அப்புறப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு இடத்திலே செய்கிற ஒரு சம்பவத்தை ஆலயத்திலே கொண்டு வந்து செய்யணும் என்பது இல்லை. அந்த ஆன்மீக அலை என்பது குழப்பப்படுகிற ஒரு இடமாக ஆலயம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. கலைகளை வளர்க்கிற இடமாக இருக்க வேண்டும். எப்படியான கலை அதை நான் சிந்திக்க வேண்டும். உதாரணமாக நான் சில கோவில்களிலே போகிற போது நான் உபயோகாரிடம் சொல்லுவேன், சொற்பொழிவாற்றினால். அப்போ ஒரு ஆலயத்திலே போயிருக்கிறேன், எனக்கு நல்ல ஞாபகம், வடபராட்சியிலே வீரபத்திரர் ஆலயம் என்ற ஒரு கோயில். அன்றைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்பு நான் பேச போகிற போது, முதல் நாள் போகிற போது அங்கே எல்லோரும் காய்ச்சட்டியோடு தான் பிள்ளைகள் வந்து இருந்தார்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாம். எனது மனது சங்கடமாயிருந்தது. அப்போ அங்கே வயது போனவர் சொன்னார்கள், தம்பி எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த பிள்ளைகள் திருந்துகிறார்கள் இல்லை, வேட்டி கட்டி கொண்டு வாரார்கள் இல்லை என்று. இதை திருத்த வேண்டும் என்று இறைவனிடம் சிந்தித்துவிட்டு நான் உபயோகாரிடம் சொன்னேன், எனக்கு ஒரு 5 கொப்பி கொண்டு வந்து தாருங்கோ. அப்போ அன்றைக்கு பேச்சு முடிந்த உடனே அதுக்குள்ளே கேள்வி கேட்டேன். அப்போ கேள்வி கேட்டால் விட தெரிந்தவர்கள் எழுந்து நிற்க வேண்டும் அங்கே. அப்போ பெற்றோரும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பிள்ளை எழுந்து நிற்கும். எழுந்து நின்றால் சிறியவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன், கிட்ட வந்து தான் விடை சொல்ல வேண்டும் என கிட்ட. அப்போ மற்றவர்களை விட கேட்காது. அவர் பிள்ளையா சொன்னால் அடுத்தவருக்கு சந்தர்ப்பம். அப்போ அப்படியே கொடுத்து கொண்டு போயேக்குள்ள ஒருத்தர் சரியாக சொல்லிவிட்டார். ஆனால் அவர் காய்ச்சட்டியோடு நிற்கிறார். அப்போது நான் சொன்னேன், தம்பி நீங்கள் பரிசுக்குரியவராகி இருக்கிறீர்கள், சரியாக விட சொல்லிவிட்டீர்கள், வெற்றி பெற்று விட்டீர்கள். ஆனால் இந்த காய்ச்சட்டையுடன் நான் இந்த ஆலயத்திலே பரிசு தர மாட்டேன். அது எனக்கு முறையும் அல்ல, மரபும் அல்ல என்று தாய் தந்தையருடைய பெயர்களை எல்லாம் வடிவாக சொல்லி, இன்னாருடைய பிள்ளை நல்லாக இருக்கிறது, ஆனால் இந்த பிள்ளை சைவ கலாச்சாரத்தோடு வந்தால் இந்த பரிசை இப்போவும் கொடுக்கலாம், இவருக்குரிய பரிசு நாளைக்கு நான் தருவேன் என்று வைத்து விட்டேன். ஆனால் அந்த பிள்ளை அங்கால போய் இருந்த உடனே அங்கால பின்னுக்கு தந்தையார் இருந்தவர். அந்த தந்தைக்கு மனதுக்குள்ளே உறுத்த தொடங்கிவிட்டது. தன்னுடைய பிள்ளை விடை சொல்லிவிட்டான், ஆனால் அவனுக்கு பரிசு வேண்ட முடியாமல் இருக்கிறது, ஏனென்றால் இந்த வேட்டி கட்டவில்லை. அவர் படபடன்று அந்த பிள்ளையை இழுத்து கொண்டு போய் அங்கால மறைவிலே தன்னுடைய வேட்டிக்கு மேலே இருந்த வெள்ளை சால்வியை கலட்டி கொடுத்தார். இதை கட்டி கொண்டு நீ போ, ஷர்ட்டை கலட்டி விட்டேன். அப்போது விபூதியை பூசிக்கொண்டு அவர் வந்தார். நான் ஒன்றும் செய்ய முடியாது, பரிசை கொடுத்தேன், எல்லோரும் பாராட்டினார்கள். என்ன அதிசயம் என்று பார்த்தால் அடுத்த நாள் காய்ச்சட்டியோடு இருந்த எல்லாரும் வேட்டி கட்டி கொண்டு வந்து விட்டார்கள், முழு பிள்ளைகளும்.
நான் நேரே கண்ட ஒரு சம்பவம். முழு பிள்ளைகளும் வேட்டி கட்டி கொண்டு வந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அங்கே இருந்த வயது போனவர்கள், முதியவர்கள் யாரும் கதைக்க முடியாது கோயிலுக்கு. ஏனென்றால் அவர்கள் கொப்பியில் எழுதுவது கிடையாது, சொற்பொழிவை காதாலே கேட்டு கிரகித்து விட்டு விடை சொல்லுகிறார்கள். ஆகவே கேள்வி ஞானம் கூடியது. பின்பு நான் ஒரு இப்படி தொடர்ந்து பல வருஷங்கள் பல கோவில்களில் செய்து கொண்டு வந்து பின்பு நான் ஒரு ஆய்வாகவே செய்தேன். இப்படி இந்த கேள்வி ஞானத்திலே சொற்பொழிவிலே இருந்து பரிசு பெற்று இந்த கோயில் எழும்பி அவனுக்கு பரிசு பெறுகின்ற போது நான் ஒரு தத்துணிவு வருகிறது. அப்படி பரிசு பெற்ற பிள்ளைகள் எல்லாம் பின்பு டாக்டராக, என்ஜினியராக, பெரிய பெரிய உத்தியோகத்திலே இருப்பது மட்டுமல்ல, நல்ல விழுமியத்துடன் இருப்பதை நான் இப்போது கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே நாங்கள் செய்ய முடியாது என்று இல்லை. நாங்கள் சிந்தனை, இப்போ ஒரு உதாரணமாக ஒரு கோஷ்டியை கொண்டு வர்றோம், 8 லட்சம் செலவழிக்கிறோம் என்றால், அல்லது 5 லட்சம் செலவழிக்கிறோம், 3 லட்சம் செலவு என்றால் அவ்வளவு எத்தனை பரிசு வேண்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்? அவர்களோட நடன அரங்கேற்றத்துக்கு ஒரு பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். எத்தனையோ பிள்ளையர் நடன அரங்கேற்றம் செய்கிறதுக்கு காசு இல்லையென்று இருக்கிறார்கள். அப்படியா இருக்கிற பிள்ளையை கொண்டு வந்து நடன அரங்கேற்றம் செய்விக்கலாம், மிருதங்க அரங்கேற்றம் செய்விக்கலாம், புல்லாங்குழல் அரங்கேற்றம், எத்தனையோ விஷயங்களை செய்யலாம். அப்போது அந்த பிள்ளை கலையும் வளரும், தெய்வீக கலையும் வளரும். அப்படியான இடங்களாக ஆலயங்கள் கொடுக்க வேண்டும். இதுதான் எங்கள் எல்லோருடைய அவாகும்.
உண்மைதான். நாங்கள் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்தால் நிறையவே மகிழ்ச்சிக்குரிய விடயங்கள் நிறையவே சரிந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் நின்று கொண்டிருக்கிற சூழல் என்றால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றோம் என்ற ஒரு மனநிலை எல்லா தளங்களிலும் இருக்கின்றது. அது அகவாழ்விலும் சரி, புற வாழ்விலும் சரி. இந்த நிலையை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் பல தளங்களில் எத்தனையோ பெரியவர்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பேசுகின்ற இந்த விடயம் கூட பலரால் உச்சரிக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தகுந்தவர்கள், உரியவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லையோ என்ற ஒரு எண்ணம் இப்பொழுதும் இருக்கின்றது. இதற்கப்பால் நாங்கள் பார்க்கலாம், இந்து பண்பாட்டில் மிகப்பெரிய அறம் என்று சொல்லப்படுவது உணவளித்தல். இதை அப்பொழுது இருந்தவர்களும் செய்தார்கள், இப்பொழுது இருக்கின்றவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இரண்டுக்கும் இடையில் வேறுபாடு? அப்பொழுது இருந்தவர்கள் அதை உண்மையான அறமாக நினைத்து செய்தார்கள். இப்பொழுது இருப்பவர்கள் தங்களுடைய பெயர்கள் வெளியே பேசப்பட வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர், எல்லோரும் ஒன்றில்லை. ஆனால் அந்த நேரத்தில் இளையான்குடி மாறனார் புராணத்தில் கூட அவருடைய வீட்டுக்கு சிவன் ஒரு விருந்தினராக வருகின்ற பொழுது முதல் நாள் இரவு விதைத்த நெல் விதைகளை எல்லாம், நெல் மணிகளை எல்லாம் பெய்த மழையில் மிதக்கிற பொழுது அவற்றை வாரி அள்ளி வந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுத்து அவற்றையெல்லாம் சிவனடியாருக்கு உணவு கொடுத்ததாக நாங்கள் வரலாற்றில் படித்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு அழகான தர்மத்துக்குள், ஒரு அழகான ஒரு அறத்துக்குள் இருந்து வந்தவர்கள் தான் இன்று இருக்கக்கூடிய இந்துக்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஆன்மீக நாட்டம் குறைந்து கொண்டு போகிற சூழலில், எங்களுடைய சிந்தனைகள் போக்குகள் எல்லாம் மாறி இருக்கிற சூழலில் இன்றும் பண்பாட்டோடு கூடியதான உணவளித்தலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
நல்ல ஒரு விஷயம். இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு திருப்திப்படுத்துகின்ற விஷயம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம், நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், எதை கொடுத்தாலும் மனிதன் திருப்தி சொல்லுவதில்லை. ஆனால் இந்த உணவு என்ற ஒன்றுதான் மனிதன் போதும் என்று சொல்வது. அதனாலே தான் இந்த தானத்தில் சிறந்தது அன்னதானம். அப்போது முன்னைய காலத்திலே சொல்லுவார்கள், ஒரு கை கொடுப்பதை இன்னொரு கை அறியக்கூடாது என்று. அப்படித்தான் அந்த அறம் செய்யப்பட்டது. அறத்தை பறைசாற்றுதல் என்பது அது நல்லதல்ல. பேருக்கும் புகழுக்கும் செய்வதில்லை, இறைவனுக்காக செய்கிறோம் என்று செய்ய வேண்டும். அடுத்த இன்னொரு விஷயம், என்னை பொறுத்தவரை அந்த அன்னதானம் என்ற இடத்துக்கு போய்விட்டால் எல்லோரும் சமந்தான். அங்கே விஐபி வாரார், தனக்கு தெரிஞ்ச அவருக்கு முன்னுரிமை, மற்றதுகள் கியூவில் நிற்க வேண்டும், அப்படியெல்லாம் கொடுப்பது பொருத்தம் அல்ல. எல்லோருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க வேண்டும். சொல்லுவார்கள், என்னால் உண்ணக்கூடியதா என்று நான் யோசித்து கொண்டு அந்த அன்னத்தை கொடுக்க வேண்டும், அதான் அன்னதானம். நான் உண்ண முடியாத ஒரு அன்னத்தை இன்னொருவருக்கு போடுவது தர்மமாகாது. இதே நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த முந்தின காலத்தில் எல்லாம் அன்னத்தை அன்னலட்சுமியை வணங்கித்தான் உண்ணுவார்கள். இன்றைக்கு அந்த பண்பாடுங்கிற சமயத்திலே குறைந்து கொண்டு போகிறது. ஏனென்றால் எந்த ஒரு லண்டன் மாநகரம் இல்லை, பெரிய பெரிய எந்த நகரமாக இருந்தாலும் இந்த உணவில்லை என்றால் இந்த நகரமும் வாழ முடியாது. அவை உணவினுடைய அந்த பெருமையை உணர்ந்து அந்த காலத்திலே தெய்வத்துக்கு அதை படைத்து அதை வணங்கித்தான் உண்ணுவார்கள். அப்படி உண்டபடியாகத்தான் பழைய காலத்திலே எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்தார்கள், நோய் நொடிகள் இல்லை. இப்போது நாங்கள் உண்டு விட்டு எழும்பினால் அலையிலே பார்த்தால் எவ்வளவோ சாப்பாடு கொட்டுப்பட்டெல்லாம் இருக்கும். இலையோட கொண்டு போய் போடுற சாப்பாட்டை பார்த்தா எவ்வளோ அது எத்தனையோ பேருக்கு. அதே நேரத்தில் பார்க்குறோம், எத்தனையோ இடத்துல சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அவை நாங்கள் இந்த உணவை சொல்வார்கள், உபநிடத்திலேயும் இருக்கிறது, வேதங்களில் எல்லாத்திலையும் உணவை நிந்திக்காதே. எவன் ஒருவன் உணவை நிந்திக்கிறானோ அவன் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அதனாலே தான் அந்த தெய்வீகமாக அந்த உணவை மதித்து செய்தார்கள். அப்போ நாங்கள் ஆலயத்திலே அன்னதானம் செய்கிற போது எங்களுடைய பண்பாடும் மாறக்கூடாது. உதாரணமாக வாழை இலையிலே என்றால் அந்த வாழை இலையிலே போட்டு சந்தோஷமாக கொடுக்க வேண்டும். அளவோடு அதை பரிமாற வேண்டும். அவரிடம் கேட்டு அளவுக்கு மிஞ்சி அவர் கொண்டே கொட்டுற மாதிரியை செய்யக்கூடாது. அதே நேரத்திலே நாங்கள் அன்னதானத்தை செய்தோம் என்று இல்லாமல் அது எனக்கு என்னால் உண்ணக்கூடியதா, திருப்தியானதா, ஏன் எல்லாரும் உண்ணக்கூடியதா என்று அதை பார்த்து வழங்க வேண்டும். பழைய காலத்திலே ராஜாமாரெல்லாம் கோவிலே ஏதாவது திருப்பணிகள் கல்வெட்டுகள் செய்தால் வெளிப்படையாக தெரியாமல் மறைவாகத்தான் அந்த பேர் விவரங்களை குறித்து வைப்பார்கள் என்றால் பிற்கால வரலாறுக்காக. ஆனால் இப்போது அப்படி இல்லை, விலாசத்துக்காக போடுவது அதெல்லாம் தவறான ஒரு செயல் என்று தான் நான் சொல்லுவேன்.
உண்மைதான். எத்தனையோ காலத்துக்கு முன்னர் பல இதிகாசங்கள், புராணங்கள், கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் இவையெல்லாம் எங்களுடைய இந்து சமயம் சார்பான வளர்ச்சியையும் அது இருந்த நிலையையும் பறைசாற்றி இருக்கின்றது. இனி வருகின்ற சந்ததிக்கும் நாங்கள் இந்த செப்பேடுகளை காட்டுகிற பொழுது அதற்கு பிறகு வாழ்ந்த நாங்கள் அதற்குள் சமய ஈடுபாட்டுக்கள், சமய வளர்ச்சிக்கு எதை செய்தோம் என்ற கேள்வி அந்த சந்ததி கேட்கும். அந்த கேள்விக்கு நாங்கள் என்ன பதிலை கொடுக்கப் போகிறோம் என்ற ஒரு கேள்வியும் இப்போ ஒவ்வொருவரிடம் இருக்கின்றது. ஆகவே அதற்கான பதிலை எல்லோரும் தெரியாமல் அலைகிறோம். ஆனால் அந்த பதில் எங்களுக்குள்ளே தான் இருக்கின்றது. எங்களை நாங்கள் தயார்படுத்துவோம். எங்களை ஆன்மீக பல பாதையில் இட்டுச் செல்லுகின்ற பொழுது ஒரு சமூகத்தை நிலைக்கு கொண்டு செல்லலாம். ஆகவே ஆலயங்கள் கேளிக்கைக்குரிய இடங்களாக மாறாமல், அவற்றை மாற்றாமல் ஆன்மீகம் சார்ந்து மனதை அமைதிப்படுத்துகிற ஒரு நல்லிடமாக இன்னும் தொடர்ச்சியாக நாங்கள் அவற்றை வைத்திருக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒருவருடைய பேரவாவும் கூட. நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பண்பாட்டோடு வாழ முனைகின்ற பொழுது உலகம் பேசுகின்ற மனிதர்களாக நாங்கள் எங்களை உருவாக்கி கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் பிரமுகர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தந்திருக்கின்றார். அவருக்கு எங்கள் கலையகம் சார்பாக இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
நல்லது நேயர்களே, இன்றைய பிரமுக நிகழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவருக்கும் பயனுள்ளதாகவும், இன்றைக்கு நாங்கள் இருக்கின்ற தளத்தில் இருந்து கொண்டு எங்களுடைய ஆன்மீக பாதை, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமய பண்பாட்டு வாழ்வியல் இவற்றையெல்லாம் திரும்பி பார்த்து மறுகணம் மறுசீரமைப்பு செய்து வாழ வேண்டிய நிலைக்கு வந்திருக்கின்றோம். இவற்றை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ பழக வேண்டும் என்று இந்த இடத்திலே தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சியிடமிருந்து இப்பொழுது நிறைவேற்று செய்ய போகின்றோம். அதேபோல மற்றொரு நாள் இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது பொன்ராசா கிருஷாந்த். வணக்கம்.